கல்லாவா? இருக்கட்டும் இருக்கட்டும். என்னடா அது, வியூ சரியில்லையே ஹோட்டல்ல. இது கொஞ்சம் வெளிச்சமா இருக்கு. ஓகே.
ஏன் சார் இவ்வளவு இடத்த விட்டுட்டு இங்க வந்து உட்காருங்க?
அதுவா சார், வாஸ்து பிரகாரம் வடக்க பார்த்து உட்கார்ந்தா தான் வகத்துக்குள்ள இறங்குறலாம் சமிக்கும்.
ஓஹோ, என்ன சாப்பிடுறீங்க?
உங்ககிட்ட என்ன இருக்கு?
நீங்க என்ன கேக்குறீங்களோ நான் கொடுக்குறேன்.
அப்படியா?
ஆ, கண்டிப்பா.
கண்டிப்பா பர்கர் இருக்கா?
வல்கரா?
வல்கர் இல்லையா, பர்கர் பர்கர்.
அதெல்லாம் இல்லைங்க.
இல்ல. பிஸா?
இல்லைங்க.
இல்ல. சிக்காங்கொக்கா?
உங்க அக்காவா?
இல்ல, சைனீஸ் புட்டியா அது.
ஓஹோ.
இருக்கா?
இல்லைங்க.
இல்ல.
அப்படியே இரு.
டக்கிலோ?
இல்லைங்க.
இல்ல.
இல்ல.
Spring roll?
இல்லைங்க.
இல்ல. கபாப்?
பாப்பா இல்லைங்க.
ஆ, இல்லையா? என்னையா நீ என்ன கேட்டாலும் தர்ற, என்ன இப்ப எது கேட்டாலும் இல்லைங்கிற. சரி, இப்ப உன்கிட்ட என்ன இருக்கு?
இட்லி, வடை, தோசை.
எப்ப பார்த்தாலும் இட்லி வடை தோசைன்னுகிட்டு அதை எவ்வளவு நாளைக்கு திங்கிறது? ஏதாச்சும் புது புது உணவை கண்டுபிடிச்சு தின்னா தாண்டா நாடு முன்னேறும். அதை செய்ய பாருங்க. ஹோட்டலா ஹோட்டல். சரி, இப்போ உன்கிட்ட என்னென்ன இருக்கோ அதை பூரா ரெவண்டு செட்டா கொண்டாந்து அடுக்கு போ.
ஆ சரிண்ணே.
உங்களுக்கு என்ன வேணுங்க? ஓஹோ, கோழி பிரியாணிங்களா? இருக்குங்க. உங்களுக்கு ஆம்பளை கோழி பிரியாணி வேணுமா இல்ல பொம்பளை கோழி பிரியாணி வேணுமா?
அது என்னங்க பொம்பளை கோழி?
கோழியும் சேவலையும் நாங்க தனித்தனியா வறுத்து வச்சிருக்கோம்.
டேய் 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 தள்ளிடு.
சாப்பிடறதுன்னு வந்துட்டோம், பொம்பளை கோழியே சாப்பிடுறோம். 2 பிளேட் ஆம்லெட், 2 பிளேட் சிக்கன், 2 பிளேட் கருவாடு,
2 பிளேட் கொத்துக்கறி, 2 பிளேட் மீன், 2 பிளேட் தயிர் சட்னி.
தயிர் சட்னி நாங்க சும்மாவே தருவோங்க.
2 பிளேட் மூளை.
மூளை நாங்க வறுக்கிறது இல்லைங்க.
ஏன்?
எங்க முதலாளிக்கு அது இல்ல, அதனால நாங்க வறுக்கிறது இல்ல.
நிஜமான விசுவாசம்.
எல்லாம் சின்னதா இருக்கு, அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க. ஏய், தண்ணி கொண்டாடா.
இலையை கழுவி வை.
வயிறார சாப்பிடுங்க, அப்பதான் எங்க முதலாளி பிடிக்கும்.
சபா, நல்லா தின்னுறானுங்க. இதுதான் எனக்கு பிடிக்கும்.
வறுத்ததுங்க.
இது கடைசியா சாப்பிட்டானோ?
ஆமா. இலை எசக்கி இஞ்சி தொகையில போடுறா, நல்லா செரிக்கட்டும். மாமியார் கோலா உருண்டைய போடுறா, திங்கட்டும். போகும்போது ரெண்டு மிளகாயை சுத்தி போடுறா, திஷ்டி போட்டுற.